மலை பிரதேசத்தில் வாழ்ந்த ஒரு விவசாயி அதிக வருமானம் இல்லாததுனால தன்னுடைய மனைவி கிட்ட, நான் கீழே போய் வேலை செய்ய போகிறேன், நான் திரும்பி வர்ற வரைக்கும் நீ எனக்கு உண்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு போகிறாரு. இந்த மனைவியும் சரின்னு ஒப்புக்கொள்கிறாங்க. இருபது வருஷம் கழித்து அவர் வீட்டுக்கு வந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கும்போது அந்த அம்மா இன்னொரு ஆண்மகனை கட்டி அணைச்சிட்டு அவரை வழி அனுப்புறதை பார்த்துட்டு இவர் மனசு உடஞ்சி ஒரு இடத்துல போய் தங்குறாரு. அங்கே தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கும் போது அவர் நினைக்கிறாரு, என் மனைவி எனக்கு உண்மையாக இல்லை, நான் இவ்வளோ நாள் உண்மையாக வேலை செஞ்ச எஜமானனும் எனக்கு பணம் தராமல் ஒரு புத்தகத்தை கொடுத்து அனுப்பிட்டாரேன்னு. அடுத்த நாள் சரி நம்ம அதே வேலைக்கு போய் சேர்ந்துடலான்னு முடிவு பண்ணிட்டு வீட்டுக்கு போய் தன்னுடைய மனைவியை பார்க்க போகிறாரு. மனைவி கதவை திறந்த உடனே இவரை பார்த்து அழுதுகிட்டே அவரை கட்டி அணைக்கிறாங்க. அவங்கள தள்ளி விட்டுட்டு இவர் சொல்கிறாரு, நீ தான் எனக்கு உண்மையா இல்லையா, அப்புறம் ஏன் அழுறேன்னு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் இவர் நடந்ததை சொல்கிறாரு. அந்த அம்மா உடனே சிரிக்க ஆரம்பிச்சுட்டு சொல்கிறாங்க, நீங்கள் போன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது நான் கர்ப்பமாக இருந்த விஷயம், என்னால் உங்களுக்கு செய்தி சொல்லி அனுப்ப முடியல, நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு தெரியாததுனால நான் கட்டி அணைச்சது நம்முடைய மகனை தான், இவ்வளோ நாள் நாங்கள் உங்களுக்காக தான் காத்திருந்தோன்னு. இவர் உள்ளே போய் தன்னுடைய எஜமான் கொடுத்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறாரு. உள்ள பக்கங்கள் கிடையாது, ஆனால் உள்ள ரூபா நோட்டுகளாக இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை அவங்க இனிமையாக வாழ்ந்தாங்க. ஒரு உறவில் நம்ம உண்மையாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மை சொல்லணும். அப்படி நம்ம இருக்கும்போது நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். மலை பிரதேசத்தில் வாழ்ந்த ஒரு விவசாயி அதிக வருமானம் இல்லாததுனால தன்னுடைய மனைவி கிட்ட, நான் கீழே போய் வேலை செய்ய போகிறேன், நான் திரும்பி வர்ற வரைக்கும் நீ எனக்கு உண்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு போகிறாரு. இந்த மனைவியும் சரின்னு ஒப்புக்கொள்கிறாங்க. இருபது வருஷம் கழித்து அவர் வீட்டுக்கு வந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கும்போது அந்த அம்மா இன்னொரு ஆண்மகனை கட்டி அணைச்சிட்டு அவரை வழி அனுப்புறதை பார்த்துட்டு இவர் மனசு உடஞ்சி ஒரு இடத்துல போய் தங்குறாரு. அங்கே தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கும் போது அவர் நினைக்கிறாரு, என் மனைவி எனக்கு உண்மையாக இல்லை, நான் இவ்வளோ நாள் உண்மையாக வேலை செஞ்ச எஜமானனும் எனக்கு பணம் தராமல் ஒரு புத்தகத்தை கொடுத்து அனுப்பிட்டாரேன்னு. அடுத்த நாள் சரி நம்ம அதே வேலைக்கு போய் சேர்ந்துடலான்னு முடிவு பண்ணிட்டு வீட்டுக்கு போய் தன்னுடைய மனைவியை பார்க்க போகிறாரு. மனைவி கதவை திறந்த உடனே இவரை பார்த்து அழுதுகிட்டே அவரை கட்டி அணைக்கிறாங்க. அவங்கள தள்ளி விட்டுட்டு இவர் சொல்கிறாரு, நீ தான் எனக்கு உண்மையா இல்லையா, அப்புறம் ஏன் அழுறேன்னு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் இவர் நடந்ததை சொல்கிறாரு. அந்த அம்மா உடனே சிரிக்க ஆரம்பிச்சுட்டு சொல்கிறாங்க, நீங்கள் போன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது நான் கர்ப்பமாக இருந்த விஷயம், என்னால் உங்களுக்கு செய்தி சொல்லி அனுப்ப முடியல, நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு தெரியாததுனால நான் கட்டி அணைச்சது நம்முடைய மகனை தான், இவ்வளோ நாள் நாங்கள் உங்களுக்காக தான் காத்திருந்தோன்னு. இவர் உள்ளே போய் தன்னுடைய எஜமான் கொடுத்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறாரு. உள்ள பக்கங்கள் கிடையாது, ஆனால் உள்ள ரூபா நோட்டுகளாக இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை அவங்க இனிமையாக வாழ்ந்தாங்க. ஒரு உறவில் நம்ம உண்மையாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மை சொல்லணும். அப்படி நம்ம இருக்கும்போது நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும்.